துளி கூட எண்ணெய் நெய் இல்லாமல் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இது போல் ஆரோக்கியமாக செஞ்சு கொடுங்க. நல்லா கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாகவும் ரெடி பண்ணி கொடுத்து விடலாம். இதை ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடாய் எடுத்து சூடு பண்ணிவிட்டு அரை கப்பு நிலக்கடலை சேர்த்துட்டு வறுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே வறுத்த நிலக்கடலை தான் சேர்த்துருக்கேன். வறுத்த கடலையாக இருந்தால் லைட்டாக சூடாகிற வரைக்கும் இதை வறுத்துக்கிட்டால் போதும். வறுக்காத கடலையாக இருந்தால் நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. லைட்டாக வறுபட்டதும் கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக இருக்கும். இப்போ இந்த கடலையை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற விட்டுட்டு அதில் இருக்கிற தோல் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வச்சுக்கோங்க. இது போல் ஓரளவுக்கு தோலை எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் அரை கப்பு பொரிக்கடலையும் சேர்த்துட்டு பொரிக்கடலையும் லைட்டாக சூடாகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ இந்த வறுத்த பொரிக்கடலையை ஏற்கனவே வறுத்து தோல் நீக்கி வச்சுருக்கோம்ல நிலக்கடலை, அது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டையுமே ஆற விட்டுடுங்க. இப்போ அதே கடாயில் ஒரு கப்பு அவல் சேர்த்துக்கோங்க. நான் சம்பா அவல் தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட வெள்ளை அவல் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த அவலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நேரத்துக்கு தீயை குறைச்சி வச்சு இந்த அவல் கொஞ்சம் மொறு மொறுன்னு வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. கையில் எடுத்து பொடிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொடிஞ்சு போகணும். இப்போ அவலையும் ஒரு பிளேட்டில் தட்டிட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ அதே கடாயில் அரை கப்பு தேங்காயை துருவி சேர்த்துக்கோங்க. தேங்காயோட ஈரப்பதம் போயிட்டு தேங்காய் லைட்டாக செவந்து வர வரைக்கும் தீயை குறைச்சி வச்சு தேங்காயையும் நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காயை இது போல் வறுத்து செய்யும்போது இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேங்காயை வறுத்ததுக்கு அப்புறமா அதையும் ஆற விட்டுடுங்க. இப்போ அதே கடாயில் 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த சர்க்கரை முழுமையாக கரைஞ்சிட்டு இந்த தண்ணி நல்லா கொதிக்கிற வரைக்கும் லைட்டாக கலந்து விட்டுட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. இது கொதிக்கக்கூடிய நேரத்திலேயே நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருக்கோம்ல அவல், அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே வறுத்து வச்சிருக்க தேங்காயையும் சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டையுமே சேர்த்துட்டு ரவை பக்குவத்துக்கு இதை அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சதுக்கு அப்புறமா பிளேட்டில் மாற்றிக்கோங்க. கையில் எடுத்துட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக திருதிருன்னு இருக்கும். இந்த பக்குவத்துக்கு அவளையும் தேங்காயும் அரைச்சி ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம்ல நிலக்கடலையும் பொரிக்கடலையும், அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு 2 சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. 1 2ஆக அரைப்படுற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் இருந்து கொஞ்சமாக ஒரு தட்டில் மட்டும் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ மீதி இருக்கிறத நல்லா பவுடர் மாதிரி அரைச்சிக்கோங்க. தொட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக திரு திருன்னு இருக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம கரையை வச்சுருந்த சர்க்கரை கரைஞ்சிட்டு தண்ணியும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ தீயை குறைச்சி வச்சுட்டு அரைச்சி வச்சுருக்க அவல் தேங்காவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது போல் கலந்து விட்டுட்டே இருங்க. கட்டி இல்லாமல் அழகாக ஸ்பீடாக கலந்து விட்டுக்கோங்க. இதை சேர்த்ததுமே டக்குன்னு கெட்டியாக ஆரம்பிச்சிடும். அதனால இதை டக்கு டக்குன்னு சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த பொரிக்கடலை நிலக்கடலை பொடியையும் சேர்த்துட்டு டக்குன்னு கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாமே ஒன்று சேர வர மாதிரி தீயை குறைச்சி வச்சு கலந்து விட்டுக்கோங்க.
இதை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம கொஞ்சமாக அரைச்ச கடலையை தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை இப்போ சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். கொஞ்சம் கூட எண்ணெயோ நெய்யோ சேர்க்கணும்னு தேவையே இல்லை. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு கொஞ்சம் வெது வெதுன்னு சூடு வர வரைக்கும் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. வெறும் அவலையும் தேங்காயும் நீங்கள் விரவி கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி கடலையை பொடிச்சு போட்டு இந்த பக்குவத்துக்கு நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நிலக்கடலை பொரிக்கடலைலாம் வறுத்தரைச்சி சேர்த்துருக்கோம். அது சாப்பிடும்போது கொஞ்சம் அந்த க்ரன்ச்சினஸ் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஒரு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப சத்தாகவும் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.